Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூரில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. உள்ளே ஒரே கிலோமீட்டர் வந்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூறு அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரக்கு வந்து நாற்பது அடி ரோடுங்க. நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியே வந்து கட்டினாலுமே ஒரு ஏக்கரில் கண்டெய்னரில் வந்துட்டு போகிற மாதிரி பெரிய ரோடு தானுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. அருமையான பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸில் தான் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா கூட வந்து நடந்து வந்துடலாங்க இந்த பூமிக்குங்க. எந்த சைடுமே இருக்காதுங்க, வாஸ்ட் படி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.